நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் அவர்களோடு கூட இருக்கும்போது கூட மனமாற்றம் அடையாமலே வாழக்கூடும் என்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பாய் கூறுகிறார். எல்லாமே என்னை சுற்றி நல்லா தானே இருக்கு, நான் ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி, என்னுடைய பெயர் ஒரு வேதாகமத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ பெயர், நான் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்கிறேன், ஆலயத்தை கட்டி கொடுப்பதிலே பெரும் பங்கு என்னுடைய குடும்பத்தாருடைய உழைப்பு தான், எங்களுடைய காணிக்கை தான், எல்லாவற்றிலும் நாங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவலா வெளியில பாக்குறதற்கு ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது போல நம்ம இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், மகளே மகனே, உனக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட உறவு உண்டா? ஆவிக்குரிய வெளிச்சத்தில் வாழ்கிறாய் நல்லதுதான், ஆவிக்குரிய நண்பர்கள் மத்தியிலே வாழ்கிறாய் நல்லதுதான், ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தில் நீ இருக்கிறாய் உண்மைதான். ஆனால் உனக்கு என்னோடு கூட ஒரு தனிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறதா என்று ஆண்டவர் கேட்கிறார். உதாரணமா வேதத்துல இதுக்கு எத்தனையோ உதாரணங்களை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அந்த பனிரெண்டு சீஷர்களிலேயே ஒரு யூதாஸ் காரியத்து அவரோடு கடைசி வரைக்கும் செல்ல முடியாமல் அவனுடைய ஆத்துமாவை இழந்து போனான். அப்போஸ்தலனாகிய பவுலோடு ஊழியம் செய்த சிறைச்சாலையில கூட இருந்த ஒரு தேமா என்கிற ஒரு தேவனுடைய ஊழியன் எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பவுலோடு இருக்கக்கூடிய ஊழியம் செய்யக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெற்றும் தன்னுடைய ஆத்துமாவை அவன் உலகத்தின் பின்னால் செலுத்துகிறவனாக காணப்பட்டு விட்டான். இன்னும் தீர்க்கதரிசி எலிசாவோடு இருந்த கேயாசி என்ற வேலைக்காரன் அவனும் என்ன செஞ்சான்? தன்னுடைய ஆத்துமாவை இழந்து போனான். இவர்களெல்லாம் நான் குறிப்பிட்ட யூதாஸ் காரியத்தா இருக்கலாம், தேமாவா இருக்கலாம், கேயாசியா இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலா இருக்கிற நபர்கள் சூழ்ந்தே இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைத்தும் அந்த நல்ல ஸ்லாக்கியத்தை லோத்தின் மனைவியை போல இழந்து அவங்க ஆத்துமாவை தேவனுக்கேற்ற பலியாக கொடுக்காம இழந்து போனதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? எல்லா காரியங்களையும் தெரிந்திருந்தும் அநேக ஆவிக்குரிய வாய்ப்புகளை நம்ம பெற்றிருந்தும் நம்முடைய ஆத்துமா உண்மையான ரட்சிப்பை பெற்றிருக்கிறதா? ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு உண்மையுள்ளதா இருக்கிறதா? அவருக்கும் நமக்கும் ஐக்கியம் இருக்கிறதா? அப்படி இல்லாத பட்சத்துல நிச்சயமாய் நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது என்பதுதான் உண்மை. எனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியுமா, அந்த நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள முடியுமா என்பது காரியம்.